எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. லக்ஷ்மி கடாட்சம் அத்தனை பேர் வாழ்க்கையிலும் ஆனந்தமாக கிடைக்க வேண்டும். நம்ம வாழ்க்கையில் லக்ஷ்மி தேவி பரிபூரணமாக ஆனந்தமாக நமக்கு நன்மைகளை செய்ய வேண்டும். இப்போ நவராத்திரி வருது. செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரை இந்த நவராத்திரி காலத்தை நாம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடணும். இது நான் இத்தனை நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள எங்கள் தெய்வம் எனக்கு லக்ஷ்மி கடாட்சம் வேணும்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். எங்கள் வீட்டில் மகாலட்சுமி வாசம் பண்ணணும்னு நினச்சிருக்கலாம். எங்களுக்கு பணங்காசு நிறைய தங்கணும் சுவாமி அப்படின்னு நினச்சிருக்கலாம். நான் எத்தனையோ காலங்கள் முன்னேறணும்னு ஆசைப்பட்றேன், நல்லா உழைக்கிறேன், ஆனால் என்னால் முன்னேற முடியல அப்படின்னு நினச்சிருக்கலாம். சில பேருக்கு பார்த்தேன்னா லைஃப்பில் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் இருக்கும், அந்த கோலை நான் அடையணும்னு நினைக்கிறேன், ஆனால் முடியல அப்படிங்கிற எண்ணம் இருக்கலாம். இந்த கொஸ்டின் மார்க் உள்ள அத்தனை பேருக்கும் ஆன்சர் ஷீட் கிடைக்கக்கூடிய நேரம் இதுதான் உண்மை. உங்கள் வாழ்க்கையில் கேள்வி இருக்குது, எனக்கு அந்த கேள்வி ஒரு குறியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பதில் கிடைக்கக்கூடிய காலம் செப்டம்பர் 22 முதல் அக்டோபர் 2ஆம் தேதி வரை இந்த நவராத்திரி காலத்தில் அம்பாளை நாம் எந்த அளவுக்கு அதிகமாக வழிபாடு செய்கிறோமோ, துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த மூன்று தெய்வங்களை அதிகமாக வழிபாடு செய்ய செய்ய நமக்கு அதீத லாபம் கிடைக்க போகுது. இதை ஒரு முன்னோட்டமாக ஆரம்பிச்சுக்கிட்டு இந்த லக்ஷ்மி தேவியை, அதாவது துர்க்கை சரஸ்வதி நமக்கு பொதுவாக வந்துருவாங்க. இதில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு லக்ஷ்மி இருக்கிறார். அந்த ராசிக்குரியவர்கள் அந்த லக்ஷ்மியை வழிபாடு செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்க ஆசைப்பட்ட எல்லாம் கிடைக்க போகுதுங்க. இந்த பதிவோடைய நோக்கமே என்னன்னா, நீங்க எல்லாரும் கோடீஸ்வரனாகணும், குபேரனாகணும், உங்க வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கணும், உங்க வீட்டில் தெய்வ அனுகூலங்கள் கிடைக்கணும், தெய்வம் வாசம் செய்யணும், மனசுல சஞ்சலங்கள் இருக்கிற எல்லாருடைய வாழ்க்கையில சஞ்சலங்களே இல்லாம குழப்பமே இல்லாம அம்பாள் அந்த இடத்துல வீற்றிருக்கணும். அதற்கான பதிவு தான் இது.
நம்ம அந்த நவராத்திரியிலிருந்து இந்த மந்திரங்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டோம், நம்ம ராசிக்குரிய லக்ஷ்மி தேவியை வழிபாட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா 1 இயரில் அந்த பலன் கிடைக்கும். ஒரு வருஷம் நான் எழுதித்தரேன், நம்பி செஞ்சு பாருங்க, குறித்து வச்சுக்கோங்க. 1 இயரில் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற காலம் இந்த நவராத்திரியில் இதுக்கு, ஏன்னா நம்ம ஏதோ ஒரு நல்ல நாளில் ஆரம்பிக்கணும், அதுதான் ஒரு விஷயம். செப்டம்பர் 22 நவராத்திரி ஆரம்பம், அக்டோபர் 2 வரைக்கும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி 3 சுவாமியை வழிபாட ஆரம்பிக்கிறோம். அதில் நம்ம ராசிக்குரிய லக்ஷ்மியை நாம் மூல மந்திரத்தை ஜெபிக்க ஆரம்பிக்கிறோம். அந்த லக்ஷ்மி தேவியை வழிபாடு செய்ய போகிறோம். அந்த லக்ஷ்மி தேவிக்காக ஒரு யந்திரம், நான் சொல்கிற எந்திரத்தை உங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ண போகிறேன், இந்த மந்திரத்தை சொல்ல போகிறேன். ஒரு வருஷம் உங்கள் லைஃப்பில் கடுமையாக இந்த பிரார்த்தனைகளை நீங்கள் செய்யும்போது, லக்ஷ்மி கிட்ட ரொம்ப கடுமையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, தொடர்ந்து இருக்கணும், அவ்வளவுதான். அந்த லக்ஷ்மி தேவியோட கடாட்சத்தினால நம்ம வீட்டில் எல்லா மங்களகாரியமும் நடந்திருக்கும், சந்தோஷம் பெருகியிருக்கும், வாழ்க்கையில் நாம் நினைச்ச விஷயங்கள் கண்டிப்பாக நடந்திருக்கும். இதை நாங்கள் சவாலாக சொல்கிறோம், நடந்ததைத்தான் உங்களுக்கு பதிவு செய்கிறோம். நம்பினவரை மகாலட்சுமி கைவிட மாட்டா. ஓவர் நைட்டில் நிச்சயமாக நாமளும் சூப்பர் ஸ்டார் ஆக முடியுங்க. நம்பிக்கையோடு வாங்க. ஒவ்வொரு ராசியை பற்றி இப்போ பார்ப்போம் வாங்க, நல்லதே நடக்கும். யானை பலம்னு சொல்லுவாங்க. இந்த யானை பலம் கொண்டவர்கள் கடகராசிக்காரர்கள். அதனால தான் கடகராசிக்கு என்றைக்குமே மறதி கொஞ்சம் குறைவாக இருக்கும். மறதி மறக்கவே முடியாது. படிப்பில் நிறைய மறதி இருக்கும். ஆனால் ஒருத்தன் செஞ்ச செயலை சீக்கிரம் மறக்க தெரியாது கடகத்துக்கு. கடகத்துக்கு இருக்கிற பெரிய பலம் ஞாபக சக்தி, பெரிய தொந்தரவு அதிக ஞாபக சக்தி இல்லையா? சில விஷயத்தை மறக்க முடியாது. அதனால தான் யானை பலம்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் யானைக்கு இருக்கிற பிடிவாதமும் கடகத்துக்கு இருக்கும். கடகத்தை பொறுத்த வரைக்கும் பிடிவாதத்திலையும் கடகராசிக்காரர்கள் முதலிடத்தில் இருப்பீங்க. அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்கள் கஜலட்சுமியை வழிபாடு செய்யுங்க. எப்படி வழிபாடு பண்ணணும்? செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் 2ஆம் தேதிக்குள்ளே ஒரு நாளை சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா செப்டம்பர் 22 ஆரம்பிச்சிடுங்க. இந்த நாளில் நம்ம ஃபஸ்ட்டு விநாயகரை வழிபாடு பண்ணுறோம். பிள்ளையார்கிட்ட 5 முறை கொட்டிக்கிட்டு பிள்ளையாரை மனசார பிரார்த்தனை பண்ணி, பிள்ளையாரப்பா நான் இன்னைக்கு முதல்ல உங்ககிட்ட தான் சங்கல்பம் வாங்கிக்கிறேன், நீ எனக்கு வந்து நான் உனக்கு உறுதிமொழி எடுத்துக்கிறேன், நீ எனக்கு தயவு செய்து இந்த ஒரு வருஷத்தில் என்னுடைய கனவை நிறைவேற்றி கொடு ஆண்டவா. எனக்கு ஒரு பெரிய கனவு இருக்குது, எந்த கனவு வேணாலும் எடுத்துக்கோ, ஆனால் ஒரு கனவு எடுத்துக்கோ.
நான் சொல்கிறது அவ்வளோதான். ஒரே ஒரு கனவு, பிள்ளையார்ட்ட, பிள்ளையாரப்பா எனக்கு எப்படியாவது என் கனவை நிறைவேற்றி கொடு அப்படின்னு அந்த பிள்ளையாருக்கு மோதகம் பண்ணி நிவேதியம் பண்ணி அன்றைய தினத்தில், இல்லையா கொழுக்கட்டை, இல்லையா அச்சு வெல்லம், இல்லை பாலில் கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டு, பிள்ளையாருக்கு இனிப்புனா ரொம்ப பிடிக்கும், அந்த பிள்ளையாருக்கு அந்த இனிப்பை வச்சு ஒரு அருகம்புல்ல சாத்தி, பிள்ளையாரப்பா எனக்கு எப்படியாவது எனக்கு இந்த வருஷத்தில் இந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட ஒரு சங்கல்பத்தை வாங்கிக்கிறோம். அதுக்கு அடுத்தது அன்றைய தினத்திலேயே சாயரட்ச மாலை நேரத்தில் துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி மூன்று சுவாமியோட காயத்ரி மந்திரத்தை தலா 108 தடவை. துர்க்கையோடைய காயத்ரியை 108, லக்ஷ்மியோடைய காயத்ரியை 108, சரஸ்வதியோட காயத்ரியை 108. இந்த 108 காயத்ரி மந்திரத்தை சொல்கிறோம். ஓம் ஸ்ரீம் கஜலக்ஷ்மியே நமக அப்படிங்கிற மந்திரத்தையும் 108 தடவை சொல்கிறோம். நல்லா கவனிங்க. இந்த 3 லக்ஷ்மி தேவி, அதாவது 3 சக்தியுடைய காயத்ரி ப்ளஸ் இந்த தனலட்சுமி, இந்த கஜலட்சுமியோடைய ஓம் ஸ்ரீ கஜலட்சுமியே நமகங்கிற மந்திரத்தையும் 108 தடவை நீங்கள் இதை சொல்கிறதுனால மொத்தம் 4 108 முடிஞ்சிருச்சா? அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். அந்த சபதத்தை நான் பிள்ளையார்ட்ட சொல்லியிருக்கிறேன், நான் உறுதிமொழி எடுத்திருக்கிறேன், இப்போ உங்கள்கிட்டையும் உறுதிமொழி எடுத்துக்கிறேன். துர்கா அம்மா, லக்ஷ்மி அம்மா, சரஸ்வதி அம்மா, என் வாழ்க்கையில் ஞானத்தை கொடுங்க, ஜெயிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பை கொடுங்க, எனக்கு வைராக்கியத்தை கொடுங்க. நான் நினச்ச விஷயத்தை இதுவரைக்கும் எனக்கு 5 வருஷமாக 10 வருஷமாக பட்ட பாடு கஷ்டம் எல்லாம் விலகணும், ஒரு கண்டிப்பாக எனக்கு ஒரு பாதையை போட்டு கொடுங்க. நான் உங்களை கடைசியாக நம்புகிறேன், இதுக்கு பிறகு எனக்கு நம்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒருத்தர் சொன்னார், சிவஸ்ரீ பேசியிருக்கார் ஒரு யூடியூப்பில், நான் இறங்கிட்டேன் இப்போ நான் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். ரெக்கமெண்டா அப்படிங்கிறீங்களா? அது இல்லை. இந்த பிரபஞ்சம் நம்ம ஒன்று விஷயத்த சொல்லிட்டா சுவாமி அதுக்கு கட்டுப்பட்டுருவா. நம்ம நம்பிக்கையாக வந்துட்டோம்னா நடக்கும். எந்த தசை நடந்தாலும், எந்த புத்தி நடந்தாலும், கோச்சாரம் எப்படி இருந்தாலும், எது நடந்தாலும் கவலைப்படாதீங்க. இந்த கோலை அடையிறோம், இவ்வளோதான் வழி. சுவாமி உங்கள் பக்கம். இந்த கஜலட்சுமி வணங்குறதுனால அரசாங்க யோகங்கள் கிடைக்கும், கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் சக்சஸ் ஆகும், புகழ் கிடைக்க போகுது, மகிழ்ச்சி கிடைக்க போகுது. புரியுதுங்களா? மகிழ்ச்சி கிடைக்க போகுது. பாலில் நிறைய சர்க்கரை போட்டு கஜலட்சுமிக்கு நிவேத்தியம் பண்ணுங்க. பாலில் நிறைய சர்க்கரை போட்டு நீங்களும் சாப்பிடணும், நிவேத்தியம் பண்ணதை நம்ம சாப்பிடணும். சர்க்கரை போட்டு பாலில் நல்லா நிவேத்தியம் பண்ணி ஒரு கல்கண்டு, அந்த கல்கண்டும் கொஞ்சம் தேன், சர்க்கரை, ஏலக்காய் எல்லாம் போட்டு சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க. இதை வந்து இந்த நவராத்திரி தினத்தில் ஆரம்பிக்கணும்.
இந்த நவராத்திரியை மிஸ் பண்ணாமல் அந்த தினத்தில் ஆரம்பித்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த கஜலட்சுமியோட மந்திரத்தை நீங்கள் 108 தடவை குறைஞ்ச தடவை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீ கஜலட்சுமியே நமக இந்த மந்திரத்தை சொல்லிவாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி அஷ்டகம் வெள்ளிக்கிழமையில் சொல்லுங்கள், மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லுங்கள். நிச்சயம் நல்ல பலன் உண்டு. லக்ஷ்மி தேவி உங்களுக்கு அனுகிரகத்தை பண்ணுவா. அது மாதிரி கண்டிப்பாக கொஞ்சோண்டு சந்தனம், அதில் கொஞ்சம் மஞ்சள் கலந்து நெத்தியில் வச்சுக்கோங்க. இந்த லக்ஷ்மி மந்திரத்தை சொல்லிட்டு சொல்லும்போது இந்த சந்தன மந்திர மஞ்சளை சேர்த்து வச்சுருக்கணும். அது முடித்த பிறகு அந்த நெத்தியில் எடுத்து வைக்கணும். செஞ்சு பாருங்க, நிச்சயமாக கஜலட்சுமி யானை பலத்தை கொடுத்து உங்களை நிச்சயமாக அடி சறுக்காமல் முன்னேற்றப் போகிறாள். நல்லதே நடக்கும். சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, நீங்க அவசியம் செல்ல வேண்டிய ஒரு கோவில் ஸ்ரீபுரம் பொற்கோவில். பொற்கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நாராயணி பீடம் போயிட்டு வாங்க. அவசியம் அந்த பொற்கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்துட்டு அந்த அம்பாளுடைய படத்தை வாங்கி உங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணுங்க. அந்த பொற்கோவிலுக்கு போயிட்டு வரும்பொழுது நீங்கள் இதுக்கு முன்னாடி எத்தனையோ தூரம் போயிட்டு வந்திருக்கலாம். இந்த பதிவு கேட்ட பிறகு போயிட்டு வாங்க. ஏன்னா அந்த லக்ஷ்மி, அந்த நாராயணி உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அவசியம் நீங்கள் இந்த பதிவு கேட்ட பிறகு ஒரு நாள் முடிவு பண்ணிட்டு கண்டிப்பாக உங்களுக்குரிய அந்த நாளிலேயே, உங்களுக்கு நான் சொன்ன அந்த கிழமையிலேயே பொற்கோவில் போயிட்டு வாங்க. பொற்கோவிலில் போய் அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு, அம்மா எங்கள் வீட்டில் நீ இருந்து எனக்கு நல்லதை கொடுக்கணும் சக்தியம்மா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி, அந்த நாராயணியை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் நம்புறீங்களோ அந்த நாராயணி செல்வ வளத்தை கொடுக்க போறாள். அதே மாதிரி நான் ஒரு எந்திரம் சொன்னேன் இல்லைங்களா, ஸ்ரீ சக்கர எந்திரம்னு பேர். உங்கள் பக்கத்தில் எங்கே கடை இருக்குன்னு பாருங்கள், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் இருக்காங்கன்னு பாருங்கள். அவங்கள்ட்ட சொல்லி ஸ்ரீ சக்கர எந்திரம் இப்போல்லாம் மேக்சிமம் கையில் போடுறது இல்லை, எல்லாம் கம்ப்யூட்டரில் தான் வருது. அந்த கம்ப்யூட்டர்லேயே இருக்கும் அந்த ஸ்ரீ சக்கர எந்திரம். ஆனால் செப்பு எந்திரம் வாங்குங்க, செப்பு தகடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த எந்திரத்தை வாங்கி எந்திரத்தை ஃப்ரேம் போடுங்க. ஆனால் கண்ணாடி போடாமல் ஃப்ரேம் போடுங்க. ஃப்ரேம் மட்டும் போடணும், கண்ணாடி இருக்கக்கூடாது. அந்த எந்திரத்தில் முன்னாடி கண்ணாடி போட்டுட்டா அதோட பவர் இருக்காது. அந்த எந்திரத்தை வாங்கி அந்த எந்திரத்தை வச்சு இந்த மந்திரங்களை சொல்லுங்க. எந்திரத்தை வச்சு இந்த மந்திரங்களை சொல்லுங்க. அம்பாள் அந்த ஸ்ரீ சக்கரத்தில் உட்காருவா, உங்களுக்கான லக்ஷ்மி தேவி அனுகிரகம் பண்ணுவா. உங்க வீட்டில் ஸ்ரீ சக்கர எந்திரம் இருந்ததுன்னா நீங்க நிச்சயம் சொல்றேன், உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அனுபவத்தை, மிகப்பெரிய லட்சியத்தை, மிகப்பெரிய சந்தோஷத்தை அடைவீர்கள். நம்புங்க. நாராயணி அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. ஸ்ரீ சக்கரத்தை வாங்கி வழிபாடு பண்ணுங்க.
எல்லாம் நல்லா இருக்க போறீங்க, நல்லது நடக்கும். ஒவ்வொரு ராசிக்குரிய இந்த லக்ஷ்மி தேவி வழிபாடை பற்றி நான் உங்கள்கிட்ட சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம லைஃபோடைய அச்சீவ்மெண்ட் சக்சஸ் ஆகணும் அப்படின்னா நாம் சில விஷயங்களை பின்பற்றணும். முதல் செய்தி, நம்ம மனசுல தர்மம் இருக்கணும். நம்ம மனசுல தர்மம் இருக்கணும். இந்த தர்மம் இருந்தால்தான் நமக்கு ஞானம் ஏற்படும். நம்ம லக்ஷ்மி நம்ம வீட்டில் வாசம் செய்யணும், பணம் நம்ம வீட்டில் தங்கணும், பீரோவில் கட்டுக்கட்டாக பணம் இருக்கணும், நகை விலை ஏறிக்கிட்டே இருக்கு, ஆனால் அந்த நகை நம்ம வீட்டுக்கு வரணும், நம்மளும் வாங்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல நிறைய பவுனு போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல தொழில் வளங்களை வச்சு கொடுக்கணும், நாம் நல்லா படிக்கணும், நம்ம எடுக்கிற காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகணும், வெற்றி அடையணும், பிஸ்னஸில் போட்ட காசை எடுக்கணும் அப்படின்னா நம்ம மனசில் தர்மம் இருக்கணும். தர்மம்னா என்னன்னா, தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? நாம மனசுல என்ன நினைக்கிறோமோ, வன்மத்தோடு ஒரு விஷயத்தை பார்த்தால் அது வன்மமாக தெரியும். நாம நல்ல விதமாக பார்த்தால் நல்ல விதமாக தெரியும். அப்ப மன தர்மம்ங்கிறது நல்லதை பார்க்கிறது. அவன் எப்பேற்பட்ட அயோக்கியனா கூட இருக்கலாம், அவன் எப்பேற்பட்ட கெட்டவனாக இருக்கலாம், அவனையும் மன்னிக்கக்கூடிய ஆற்றலில் பார்த்தால் நமக்கு தர்மம் இருக்குன்னு அர்த்தம். நாம தப்பு பண்ணக்கூடாது, நாம தப்பு பண்ணக்கூடாது. யாரு தப்பு பண்ணா என்ன? தப்புன்னா என்ன? ஒருத்தவங்க மனசை நோகடிக்காம இருக்கிறது. தர்மம் நமக்குள்ள இருக்கணும். அப்ப ஞானம் ஏற்படும். தர்மத்தை கொடுக்கிற தேவதை ஞானத்தை கொடுக்கிறாள். அப்ப சரஸ்வதி ஆட்டோமேட்டிக்கா உள்ள என்ட்ரி ஆயிடுறா. இந்த சரஸ்வதி உள்ள வந்துட்டா அப்படின்னா நமக்கு ரெண்டாவது விஷயம் லக்ஷ்மி தானா வந்துருவா. சரஸ்வதி வராம லக்ஷ்மி வரவே மாட்டா. அப்ப தர்மம் பண்ணணும், தர்ம சிந்தனை இருக்கணும். தர்ம சிந்தனை இருக்கிறதுக்கு மந்திரங்களை நாம நிறைய படிக்கணும். நல்ல எண்ணம்னு சொல்லுவா. நிறைய நல்ல எண்ணங்களை தெரிஞ்சுக்கணும்னா நிறைய நல்ல மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு யூடியூப் இருக்கு, போட்டு ஓட விடுங்கோ. என்ன மந்திரம் நினைக்கிறீங்களோ இந்த, அதுவும் லக்ஷ்மி தேவி மந்திரமா, துர்கா மந்திரம், சரஸ்வதி மந்திரம் போட்டு ஓட விடுங்கோ. நீங்கள் அந்த மந்திரத்தை படிங்கோ. படிக்க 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 என்னென்னா நமக்குள்ள நல்ல எண்ணம் தானாக ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும்.
அப்ப நல்ல எண்ணம் வந்த பிறகு ஞானம் வந்துருத்து. ஞானம் வந்த பிறகு மகாலட்சுமி உள்ள என்ட்ரி. மகாலட்சுமி எப்படி என்ட்ரி ஆவான்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம். எப்படி தெரியுமா? நமக்குள்ள ஒரு வைராக்கியம் ஏற்படும். சார் நான் முடிப்பேன் சார், நான் செய்வேன் சார். ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, நீங்க பிரதம மந்திரி ஆகிறதா இருந்தாலும், நீங்க முதலமைச்சராக ஆகணும்னு நினைச்சாலும், நீங்க எப்பேற்பட்ட தொழில் நிபுணராக வரணும்னு நினைச்சாலும், உங்க ஜாதகத்தில் அந்த எண்ணம் அந்த ஜாதகத்தில் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த எண்ணமே வருது. ஜாதகத்தில் ஒரு விஷயம் இல்லைன்னா அது உங்களுக்கு எண்ணத்தில் வராது. அப்போ உங்க மனசுல ஒன்று தோணி இருக்கு அப்படின்னா அது உங்க ஜாதகத்தில் இருக்குன்னு அர்த்தம். இல்லாத ஒன்று உங்களுக்கு வர வாய்ப்பே இல்லை. நான் கலெக்டர் ஆகணும்னு ஒருத்தவன் நினைக்கிறான்னா அவனுக்கு ஜாதகத்தில் இருக்கு. மருத்துவர் ஆகணும்னு நினைக்கிறான்னா அவன் ஜாதகத்தில் இருக்கு. அப்ப அதுக்கான முயற்சி எடுக்கணும். புரிகிறதா? ரொம்ப சிம்பிள். அப்ப அந்த வைராக்கியம் வரும்போது லக்ஷ்மி வந்துருவா. நமக்கு வாழ்க்கையில வெற்றி தோல்விகளை நிர்ணயம் பண்றது வைராக்கியம் தான். நான் ஜெயிப்பேன் சார், நான் என் முடிவில் விட மாட்டேன், என் கொள்கையில விட மாட்டேன், எனக்குன்னு நான் ஒரு ஒபீடியன்ட் வச்சிருக்கிறேன், நான் இப்படி தான் இருப்பேன், என் இலக்கை அடைஞ்சிட்டு தான். அதுதான் சொல்லுவேன், சுவாமி கிட்ட வணங்கும் போது கூட ஒரு கோரிக்கையை வச்சு முதல்ல வணங்குப்பா, அது முடிஞ்ச பிறகு அடுத்த கோரிக்கை வை. ஒரு கோயிலுக்கு போனோம், திருப்பதிக்கே போகிறோம்னா இந்த மாத கடன் எனக்கு முதல்ல அடன்னு தான் நம்ம கேட்கணும். அப்புறமா தான் அடுத்த கோரிக்கை. அந்த மாதம் கடன் முடிஞ்சால் தான் அடுத்த கோரிக்கை போகும். 10 கோரிக்கை வச்சா அவர் எதை பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்கிறது. அப்போ நம்ம வைராக்கியம் இல்லை, கோலை கரெக்டாக நம்ம சரி பண்ணலை, கோலை நம்ம முதல்ல முடிவே பண்ணலை. 1 by 1 ஆகி 10 கோல் இருக்கும் நமக்கு. அதில் எதை முதல்ல சுவாமி கிட்ட வைக்கிறோம்? வைராக்கியம். அதான். அப்போ வைராக்கியம் முடிவாயிட்டுனா லக்ஷ்மி உள்ளே வந்துடுவா. லக்ஷ்மி வந்துட்டானா துர்க்கை ஜெயத்தை கொடுத்துருவாள், வெற்றியை கொடுத்துருவாள். சகோதரர்களே, நண்பர்களே, இந்த 3 சக்தியும் உங்களை ஆளக்கூடிய நேரம். இந்த 3 சக்திகளும் உங்களை